அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். பிற தோஷங்கள் போக பிரதோஷ வழிபாடு ரொம்ப முக்கியம். அதுலேயும் பரமேஸ்வருடைய அனுகிரகம் இருந்தால் போதும். தென்னாடுடைய சிவமே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அப்பேற்பட்ட அந்த இறைவனை வணங்கும் போது வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் உண்டுங்கிறதுல சந்தேகம் கிடையாது. இன்றைய தினத்தில் பிரதோஷ வழிபாடை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்.
பிரதோஷம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய தோஷத்தை போக்கக்கூடியது. ஆழகால விஷத்தை தான் உண்டு பிறரை காப்பாற்றக்கூடிய அற்புதமான சக்தி யாருக்கு இருக்குன்னா சிவபெருமான்கிட்ட மட்டும்தான் உண்டு. சிவம் என்னும் நாமம் தமக்கே உரைய செம்மேனியம்மான் அவன் எனையாட்கொண்டு அழித்திடுவார்கள் அவந்தனையான். பவன் எனும் நாமம் பிடித்து திரிந்து பண்ணால் அழித்து ஒளியான் என்று எதிர்படுமே சிவமேன்னு சொல்றார். இறைவனை தவிர என்னை யாரும் அழிக்க முடியாது, நான் எதுக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்றாங்க பெரியவங்க. அந்த மாதிரி பக்தி சாஸ்திரங்கள் அந்த காலத்தில் ரொம்ப அழகாக இருந்திருக்கு. நல்ல மனதார சிவபெருமானை வேண்டிக்கிறது உன்னதமான பலன்களை கொடுக்கும், வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அது பிரதோஷத்தன்னைக்கு நந்தியின் இரு கொம்புகளுக்கு நடுவே இறைவனாகப்பட்டவர் நர்த்தனமாடுவார். அப்பேற்பட்ட அந்த இறைவனுக்கு அபிஷேகம், அலங்காரம், பில்வார்ச்சனை, பில்வ மாலை, வன்னி மரத்தில் அர்ச்சனை, வன்னி இலையில் அர்ச்சனை, இப்படி பல்வேறு அர்ச்சனைகள் செய்வது உன்னதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பக்தர்கள் வேண்டும் வண்ணம் நின்று கொண்ட இருக்கக்கூடிய அற்புதமான பெருமானை அந்த நாள் அன்னைக்கு நம்ம பார்க்க முடியும். நம்மளுடைய தீராத நோயும் தீராத வினைகளையும் தீர்க்கக்கூடிய எம்பெருமான். கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனி, கரையிலா கருணை மாக்கடல், மற்றவர் அறியா மாணிக்கமலை, மதிப்பவர் அணிமணிகளுக்கு செற்ற புறங்கள் என் திருவீழிமலையில் வீற்றிருப்பான் கொன்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர வேண்டும். அப்பேற்பட்ட எம்பெருமானை நாம் வணங்கி வேண்டி அவரை பிரார்த்தனை செய்யும் பொழுது வேற்றாகி விண்ணாகி நின்று மீளாமை ஆளென்னை கொன்று ஊற்றாகி உள்ளே ஒளிந்து ஒவ்வாது சத்தத்து ஒளியே நின்று ஆற்றாகி அங்கே அமர்ந்து ஆரங்க நாள்வேதமோய் காற்றாகி எங்கும் கலந்து நிற்கக்கூடிய எம்பெருமானை வேண்டி வணங்கி பிரார்த்தனை செய்வோருக்கு எண்ணற்ற மாற்றங்கள் நிகழும் அவங்க வாழ்க்கையில். அதுவும் குறிப்பிட்ட அந்த தினத்தில் நந்தி எம்பெருமானின் இரு கொம்புகளுக்கு இடையில் நின்று நர்த்தனமாடக்கூடிய பெருமான் வந்து இறை அடியில் தாழும் வானவர் மகுடம் கோடி பந்தியின் மணிகள் சிந்த வேதில படைகள் தாக்கி அந்தியும் பகலும் தொண்டர் அலையிடும் குப்பையாகும் நந்தி எம்பெருமான் பாதநகை மலர் முடிமேல் வைப்போம். நந்தி எம்பெருமானை வேண்டினாலே போதும். பிரதோஷத்தன்னைக்கு அந்த பிரதோஷத்துக்கு அவ்வளோ மகத்துவம் மகிமை உண்டு. வேண்டும் வரத்தை தரக்கூடிய அற்புதமான பெருமானை பிரதோஷ வழிபாடு பண்ணுங்கோ, ரொம்ப விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்கும். நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்க, நீங்காதான் தாழ்வாழ்க. அந்த வரத்தை தரக்கூடிய எம்பெருமான் நமக்கு கிடைச்ச பெரிய புண்ணியம். இந்த வார்த்தைகளை கேட்பதற்கே சிவசிவ என்ற நாமத்தை சொல்வோருக்கு புண்ணியம் என்றால் சிவசிவ என்ற நாமத்தை சொல்லி கேட்போருக்கு பல மடங்கு புண்ணியம் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட புண்ணியத்தை இந்த நேரத்தில் நாம் பெற்றிருக்கிறதுக்கும் அதை சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு வரத்தை கிடைச்சதுக்கும் நான் இறைவனை வேண்டி இந்த பிரதோஷ வழிபாடு உன்னதமான வழிபாடு என்று சொல்லி ஹரம பார்வதி பதையே ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
சிவபெருமானை சொல்லும்போது எவ்வளோ சந்தோஷம் மனசில். பரமேஸ்வரா இப்படி சொல்லும்போது உண்மையாகவே நான் கோயிலுக்கு போய் அபிஷேகம் பண்ணுற மாதிரியே இருந்தது சார். உண்மையாகவே எனக்கு நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் அந்த கோயிலில் நிகழக்கூடியது. அதுமாதிரி வீட்டில் நான் சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணுறேன், அதெல்லாம் எனக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியுது சார். உண்மையாகவே சந்தோஷம் அப்படின்னு நிறைய பேர் மனசில் நினச்சிருப்பேன். பிரதோஷ வழிபாட்டுக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. அதுவும் புதன்கிழமை பண்ணக்கூடிய இந்த வழிபாட்டுக்கு இன்னும் சிறப்புகள் உண்டு. நன்றி, நமஸ்காரம்.